கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். விசுவாசியுங்கள், நன்மை நடக்கும். யோபு 30ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். நன்மையை எதிர்பார்த்தேன், தீமை வந்தது. ஒளிக்கு காத்திருந்தேன், இருளே வந்தது. பிரியமானவர்களே, இங்கு நாம் யோபுவினுடைய வாழ்க்கையை குறித்து பார்க்கிறோம். யோபு இறைவனுக்கு பயந்து நீதிமானாயிருந்தான். ஆனால் அவனுடைய வாழ்க்கையிலே பெரிய இழப்பு ஏற்பட்டது. அவனுடைய பிள்ளைகள், செல்வங்கள் எல்லாவற்றையும் இழந்தான். அப்பொழுது யோபு கூறுகிறார், நன்மையை எதிர்பார்த்தேன், தீமையே வந்தது. ஒளிக்கு காத்திருந்தேன், இருளே வந்தது. இன்று நம்மிலும் அநேகர், நான் நன்மையை எதிர்பார்த்து காத்திருந்தேனே, ஆனால் என் வாழ்வில் அதிகமாக தீமைதான் வருகின்றது என்று மிகுந்த வேதனையோடு கூறலாம். யோபுவினுடைய வாழ்க்கையை பாருங்கள். எல்லாவற்றையும் இழந்த நிலைமை. எந்த ஒரு மனிதனுக்கும் இதே போன்று தீங்கு நிகழ்ந்திருக்கவே முடியாது. ஆனால் இத்தகைய இழப்புகளின் நடுவிலும் தீங்குகளின் நடுவிலும் யோபு இறைவன் மீது வைத்த விசுவாசத்தை விடவே இல்லை. அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன் என்று சொல்லி விசுவாசத்தோடு வாழ்ந்தார். எனவேதான் அவர் இழந்த எல்லாவற்றையும் 2 மடங்காக திரும்ப பெற்றார். நாமும் எப்படிப்பட்ட சூழ்நிலையாயிருந்தாலும் இறைவன் மீதுள்ள நம்பிக்கையை இழக்காமல் இருந்தாலே போதும். நாம் எதிர்பார்த்திருக்கும் நன்மையை இறைவன் தருவார். இருளான நம் வாழ்வை ஒளியாக மாற்றி சூழ்நிலைகள் எப்படிப்பட்டதாயிருந்தாலும் அவற்றின் மத்தியிலும் நம்மை பிரகாசிக்கச் செய்வார். அன்பு இறைவா, நாங்களும் யோபுவை போன்று எப்படிப்பட்ட சூழ்நிலையாயிருந்தாலும் உம்மீதுள்ள விசுவாசத்தை விடாது உறுதியாய் பற்றி கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.